கொடுக்கிற இயல்பு எல்லாருக்கும் உடனே வந்துடும்னு சொல்ல முடியாது. ஒரு ஆத்துல வெள்ளத்துல ஒரு கஞ்ச சிக்கிக்கிட்டு அவர் பாட்டுக்கு வெள்ளத்துல அடிச்சுட்டு போறார். உடனே அவரை காப்பாற்றணும்னு நினைச்ச ஒருத்தர் சொன்னார், அவரை காப்பாற்ற வேண்டாமா அப்படின்ட்டு கையை கொடு கையை கொடு அப்படின்னார். அவர் கையை கொடுக்கல. ஏன்னா அவருக்கு எதையுமே கொடுத்து பழக்கம் இல்லை. அப்ப இன்னொருத்தர் சொன்னார், இப்படியே போயிடுவார் போல இருக்கப்பா, அவரை எப்படி காப்பாத்துறதுன்னா நான் காப்பாத்துறேன் பார் அப்படின்ட்டு கையை புடி அப்படின்னா புடிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு கொடுத்து பழக்கம் இல்லை, எவனாவது கொடுத்தா புடிச்சு பழக்கம் உண்டே ஒழிய கொடுத்து பழக்கம் இல்லை அப்படின்னா. அப்போ உயிர் போற போது கூட இந்த விஷயத்தை விட முடியாதுன்னு நினைக்கிறவர்கள் பல பேர் இந்த உலகத்துல இருக்கிறார்கள். ஆனா அதுக்கு நேர்மாறாக அள்ளி கொடுத்தவர்கள், அப்படியே தன்னுடைய வாழ்க்கை முழுவதையுமே பிறருக்காகவே செலவழித்தவர்கள், கொடுப்பதில் இருக்கிற மகிழ்ச்சியை கண்டு ஆனந்தப்பட்டவர்கள், அப்படி சில பேர் இருக்கிறார்கள். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர் எப்படி கொடுப்பார் அப்படின்னு அவரை பற்றிய வாழ்க்கையை படித்தவர்கள் சொல்வார்கள், கொடுக்க முடியாத ஏழ்மை அவருக்கு வந்துருச்சு, அவருக்கு ஒரு சிக்கல் வந்துருச்சு பொருளாதார ரீதியா. ஆனா அப்பவும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே இருந்தார். அவரை பார்க்கறதுக்கு ஒருவர் வந்தார். அவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா பக்கத்துல அவருடைய மனைவி மதுரம் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. மதுரம் ஒண்ணும் கொடுக்கறதுக்கு எதிரி இல்லை, ஆனா கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எதிரி. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? கொடுக்கறதுக்கு எதிரி இல்லை, ஆனா கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எப்படி ஒருத்தர் உடன்பாடா இருக்க முடியும்? அவங்க குடும்பம் நடத்த வேண்டாமா? அதனால மதுரம் அம்மா என்ன பண்றாங்க, அந்த இடத்த விட்டு நகரல. ஏன்னா என் எஸ் கிருஷ்ணன் ஏதாவது கொடுத்துருவாருன்னு அங்கேயே நிக்கிறாங்க. கிருஷ்ணன் என்ன பண்றாரு, என் எஸ் கிருஷ்ணன் சாமர்த்தியமா மதுரத்தை பார்த்து, விருந்தாளி வந்திருக்கிறாருல்ல, போய் டீ கொண்டாங்கிறார். டீ கொண்டாங்கிறதே அந்த அம்மாவை நகர்த்துறதுக்கு ஏற்பாடு. போய் டீ கொண்டா அப்படின்னு. அந்த அம்மா அங்கேயே நின்றுகிட்டு உள்பக்கம் பார்த்து ரெண்டு டீ கொண்டான்னாங்க. ஏன்னா நகர்ந்துட்டா இவர் வேலையை இவர் காமிச்சிருவாருன்னு அந்த அம்மா அங்கேயே நின்றுகிட்டு உள்ள திரும்பி ரெண்டு டீயை கொண்டா அப்படின்னாங்க. ஒன்னும் பண்ண முடியல என் எஸ் கிருஷ்ணனால. கடைசியா டீ வந்தது. ஏதோ ஒரு உதவி எதிர்பார்த்து வந்திருந்தவர் அப்படியே தயங்கி தயங்கி நிற்கிறாரு. அவர் வாயை திறந்து கேட்க முடியல. கடைசியா டீ சாப்பிட்டார். அவர் புறப்படும் போது என் எஸ் கிருஷ்ணன் சொல்றாரு, நீங்க வந்துட்டீங்க, ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. இந்த குப்பை தொட்டி இருக்கு பாத்தீங்களா, இங்க இந்த குப்பை தொட்டியை போகும்போது வாசல்ல ஒரு குப்பை தொட்டி இருக்கு, அந்த குப்பை தொட்டில குப்பையை கொட்டிட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னார். அந்த ஒரு ஒரு வார்த்தை மட்டும் பாஸ் விட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னார்.
மதுரம் அம்மா வந்து அதை கவனிக்கல, குப்பையை போய் வந்திருக்கிற விருந்தாளியை கொட்ட சொல்றாரே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, என்னங்க நீங்க வந்திருக்கிறவரை போய் குப்பையை கொட்ட சொல்றீங்க, அவர் நமக்கு ரொம்ப வேண்டியவர் தான், குப்பை கொட்டி பழக்கப்பட்டவர், ஒன்னும் கவலைப்படாத, இப்ப கொட்டுவாரு, நீங்க போங்க அப்படின்னார். அவருக்கு ரொம்ப கடுப்பு, நம்ம உதவி கேட்டு வந்திருக்கிறோம், உதவியும் கொடுக்க முடியாத சூழ்நிலை, குப்பையை வேற கொட்ட சொல்றாரே. நாங்க போய் குப்பையை கொட்டும் போது ஞாபகம் வந்தது, குப்பையை கொட்டிட்டு பார்த்துட்டு போங்கன்னாரே அப்படின்னு எட்டி பார்த்தா ஒரு நூறு ரூபாய் நோட்டு கிடக்குது அதுக்குள்ள. அதாவது மதுரத்துக்கு தெரியாம குப்பை தொட்டிக்குள்ள ஒரு நூறு ரூபாயை போட்டுட்டு அதை கொட்டிட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னா அந்த நூறு ரூபாய் அவன் எடுத்துட்டு போலாம் பாருங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கொடுக்கவே முடியாதுங்கிற நிலையில கூட கொடுக்கணும்னு நினைத்த உள்ளம் என் எஸ் கிருஷ்ணனுடைய உள்ளம்.